Hi friends, welcome to our channel. இன்றைக்கி நாம் என்ன பார்க்க போகிறோன்னா, இது வந்து ரெண்டு சாரீக்கான ப்ளவுஸ் தான். இது டிசைன் ஸ்டிச் பண்ணி கொடுத்து சொல்லியிருந்தாங்க. அதுக்கு வந்து இந்த பர்பிள் கலருக்கு வந்து நான் ஒரு சிம்பிளாக ஒரு ஸ்லீவில் டிசைன் பண்ணலான்னு இருக்கேன். அவங்களுக்கு நான் நிறைய ப்ளவுஸ் ஸ்டிச் பண்ணி கொடுத்துருக்கேன். மேபி வந்து நிறைய த்ரெட்டு யூஸ் பண்ணி, அவங்க ரொம்ப நாளாக என்னோடய கஸ்டமர், அதனால் நிறைய ப்ளவுஸஸ் நான் வந்து ஸ்டிச் பண்ணியிருப்பேன். அப்போ வந்து நான் என்கிட்ட யூடியூப் இல்லை, அதனால் அவங்க வந்து என்கிட்ட த்ரெட்டு யூஸ் பண்ணி எனக்கு இந்த ஸ்லீவ் ஸ்டிச் பண்ணி கொடுங்க, ப்ளவுஸ் ஃபுல்லாக ப்ளைனாகவே இருக்குது, ஸ்லீவுக்கு மட்டும் டிசைன் கொடுங்க, நெக்கு மட்டும் வேண்டாம் அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தாங்க. சரி, த்ரெட்டு யூஸ் பண்ணி ஸ்டிச் பண்ணி கொடுங்கன்னு கேட்டதுனால சரி சாரியோட கலர் என்ன அப்படின்னு சொல்லிட்டு கேட்டோம். எல்லோ கோல்டு அப்படின்னு சொன்னாங்க. சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு அந்த எல்லோ கோல்டுன்னா அந்த ஸ்லீவ்லேயே வந்திருக்கு இல்லையா, பாருங்கள், ஒரு லைன் மாதிரி வந்திருக்கு. அது வந்து அதே சேம் கலரில் நீங்கள் வச்சு கொடுங்க எனக்கு அப்படின்னு சொல்லி கேட்டாங்க. சரி, நான் த்ரெட்டு யூஸ் பண்ணி ஸ்டிச் பண்ணி தரேன் அப்படின்னு சொல்லிட்டு கேட்டேன். கேட்டதுக்கு அவங்கக்கிட்ட இந்த மாதிரி செக்குடும் போடலாம் நம்மளுக்கு த்ரெட்டு யூஸ் பண்ணி, இல்லைனா எப்படி போடுறதுன்னு சொல்லிட்டு நீங்களே சொல்லுங்கக்கா அப்படின்னு சொல்லி என்கிட்ட கேட்டிருந்தாங்க. நான் இருந்துக்கிட்டு ஸ்லீவில் கீழே ஒரு பார்டர் மாதிரி வந்திருக்கு, அதுக்கு மேலே வந்து ஸ்டோன்ஸ் வந்திருக்கு. ஸ்டோன்ஸில் வந்து நம்ம செக்குடு மாதிரி போட்டோம்னா நம்மளுக்கு நல்லா இருக்காது. ஏன்னா அந்த ஸ்டோன்ஸில் வந்து ஒரு முக்கோண வடிவில் இருக்கிறதுனால அந்த சென்டரில் அந்த லைன்ஸ் வர்ற மாதிரி நான் ஸ்டிச் பண்ணி தர்றேன் அப்படின்னு சொல்லிட்டு நான் சொன்னேன். சரி ஓகேக்கா, உங்கள் விருப்பம், நீங்கள் எப்படி தைக்கணுமோ அப்படி எனக்கு ஸ்டிச் பண்ணி கொடுங்க, ஆனால் அழகாக இருந்தால் மட்டும் போதும் எனக்கு அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. சரி ஓகே, நான் ஸ்டிச் பண்ணி தரேன்னு சொல்லிட்டு வாங்கிட்டு என்ன பண்ணேன்னா, அந்த ஸ்டோன் லேஸுக்கு வந்து பக்கத்தில் வந்து துணி பத்தலை, கரெக்டாக ப்ளைனாகவே இருக்குது. நம்ம சென்டரில் மட்டும் வர்ற மாதிரி ஸ்டோன்ஸ் வேணும். அதனால் இந்த பக்கம் இந்த பக்கம் துணியை ஜாயின் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் தான் ஸ்டிச் பண்ணோம். ஒரு சைடு வந்து ஸ்டோன் வந்திருக்கு, ஒரு சைடு வந்து கொஞ்சம் ப்ளைனாகவே இருக்குது ப்ளவுஸு. அதனால் நான் என்ன பண்ணேன்னா, கம்மியாக இருக்கிற சைடு மட்டும் நான் வந்து துணியை ஜாயின் பண்ணிக்கிட்டேன். ஜாயின் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் ஸ்லீவும் வந்து பத்தாத பீஸை வந்து அடித்து ஸ்டிச் பண்ணிக்கிட்டேன் ஜாயின் பண்ணி. இப்போ வந்து நான் என்ன பண்ண போகிறேன்னா, அந்த ஸ்லீவுக்கு இது மாதிரி ஸ்ட்ரைட்டாக லைன் போட்டுக்கிறேன். ஏன்னா நம்ம தையல் போடுறது வந்து க்ளீனாக நம்மளுக்கு நேராக வரணும் அப்படின்றதுனால லைன் போட்டு ஸ்டிச் பண்ணுறேன். இது உங்களுக்காக மட்டும்தான், நான் அப்படியே ஸ்டிச் பண்ணுவேன். சரி, உங்களுக்கு ஒரு பேசிக்காக இப்போ தான் புதுசாக தைக்கிறவங்களுக்கு வந்து இந்த டிசைன் வந்து ரொம்ப ஈஸி தான். அதனால் வந்து ஸ்ட்ரைட்டாக அப்படியே தையல் போடும்போது கொஞ்சம் ஸ்ட்ரைட்டாக வராத மாதிரி இருக்கும் புதுசாக தைக்கிறவங்களுக்கு. அதுக்காக நான் லைன் போட்டுக்கிறேன். உங்களுக்கு வேணும்னா நீங்கள் லைன் போட்டுக்கோ, அப்படி இல்லைன்னாக்கா அப்படியே நீங்கள் ஸ்ட்ரைட்டாக உங்களால் முடியும்னா நீங்கள் அப்படியே ஸ்ட்ரைட்டாக ஸ்டிச் பண்ணிக்கோங்க.
நான் மேலே இருந்து கீழே வரைக்கும் வர்றேன். 2 நூல் போட்டிருக்கேன், 2 நூல் போட்டிருக்கேன். இதே கலரில் இந்த சில்க் காட்டன் த்ரெட்டுன்னு வருது, எம்ப்ராய்டரி த்ரெட்டு. அது இருந்தாலும் நீங்கள் போட்டுக்கலாம். அது வந்து 6 நூல் வரும். நம்மளுக்கு ஒரே லைன்லேயே ஒரு ஸ்டிச்சஸ் போதும். இது நம்ம மிஷின் நூல் யூஸ் பண்ணி நம்ம ஸ்டிச் பண்ணுறதுனால நான் 2 டைம் வந்து அப்படி ஸ்டிச் பண்ணுறேன். ஒரு தையலே 2 தையல் 2 வாட்டி வந்து தையல் போடுறேன். ஒரு தையல் மேலே இன்னொரு தையல் வந்து 2 வாட்டி போட்டுக்கிறேன். உங்களுக்கு இன்னும் திக்காக வேணும்னா 3 தையல் கூட போட்டுக்கோங்க. 3 வாட்டி கூட அதே தையல் மேலேயே நீங்கள் ஸ்டிச் பண்ணிக்கோங்க. பாருங்கள், நான் 2 நூலில் போட்டதுனால 2 2 4 நூல் வர்ற மாதிரி நம்மளுக்கு வந்திருக்கு. உங்களுக்கு 6 நூல் வர்ற மாதிரி வேணும்னாலும் இன்னொரு வாட்டி கூட நீங்கள் அது மேலேயே தையல் போட்டுக்கோங்க. எனக்கு வந்து இந்த ரெண்டு வாட்டி இது ஸ்டிச் பண்ணதே கரெக்டாக இருந்துச்சு. த்ரெட்டு வந்து ரொம்ப அதிகமாகவும் தெரியாமல் கொஞ்சம் லைட்டாகவும் இல்லாமல் மீடியமாக இருந்தால் போதுன்ற மாதிரி நான் 2 லைனுக்கே விட்டுட்டேன். பாருங்கள், இதே மாதிரி அந்த ஸ்டோன் மேலே வந்து மிஷின் ஊசி இறங்காமல் பார்த்துக்கிட்டு அதுக்கு மேலேயே நீங்கள் ஸ்டிச் பண்ணுங்கள். இது வந்து சாட்டின் கிளாத்துன்றதுனால துணி வந்து இழுக்கிற மாதிரி இருக்குது. அப்படி இருந்தாலும் நான் பிளாஸ்டிக் ஃபுட் தான் ஸ்டிச் போட்டிருக்கேன். இருந்தாலும் அது இழுக்குது. கொஞ்சம் மெதுவாக பார்த்து நீங்கள் ஸ்டிச் பண்ணிக்கோங்க. இது வந்து பார்க்கறதுக்கு வந்து ஒரு சிம்பிளாக இல்லாத மாதிரி தான் இருக்கும். ஆனால் வந்து அவங்க வியர் பண்ணி காட்டும்போது சூப்பராக இருந்துச்சு. ஃபோனில் உங்களுக்கு மொபைலில் எப்படி தெரியுதுன்னு தெரியல எனக்கு. ஆனால் பட் நேரில் வந்து சூப்பராக இருந்துச்சு இந்த டிசைன் வந்து. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த டிசைன் வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் என்னோடய வீடியோவை லைக் பண்ணுங்கள். நான் நிறைய வீடியோஸ் வந்து அப்பப்போ உங்களுக்கு அப்லோட் பண்ணிகிட்டே இருக்கேன். என்னோடய சேனல் புதுசாக பார்க்குறவங்க வந்து சப்ஸ்கிரைப் பண்ணாமலே பார்க்குறீங்க, ப்ளீஸ் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானே கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடுற ஒவ்வொரு வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். அப்போ தான் என்னோடய சேனலில் வந்து நான் என்ன வீடியோ போட்டிருக்கேன்னு உங்களுக்கும் தெரியும். பாருங்கள், அந்த ஸ்டோன் இருக்கிற வரைக்கும் நான் போட்டிருக்கேன். மற்றபடி ப்ளைனாக இருக்கிற இடத்துல வந்து போட வேண்டியது இல்லை. ஏன்னா ஒரு அன்ஃபினிஷ்ட் மாதிரி இருக்கும். அந்த ஸ்டோன் வந்திருக்கு இல்லையா, அது வரைக்கும் நான் அந்த தையல் போட்டிருக்கேன். பாருங்கள், 2 ஸ்லீவுக்கும் சேம் அதே மாதிரி தையல் போட்டு வச்சுட்டேன். வச்சுட்டு அதுக்கப்புறம் 2 ஸ்லீவும் அட்டாச் பண்ணிட்டேன். நம்ம எப்படி நார்மல் லைனிங் ப்ளவுஸ் வந்து எப்படி ஸ்டிச் பண்ணுவோமோ அதே மாதிரி வலது கைக்கு ஒன்று இடது கைக்கு ஒன்று அந்த ஷேப் வர மாதிரி கட் பண்ணியிருக்கேன் இல்லையா, அது வச்சு அப்படியே ஸ்டிச் பண்ணிக்கிறேன். பாருங்கள், ஃபுல் ப்ளவுஸும் நான் முடிச்சிட்டேன். நார்மல் தான், பேக் சைடும் ரவுண்ட் நெக் தான், ஃப்ரண்ட்டும் ரவுண்ட் நெக் தான். பட் ஸ்லீவுக்கு மட்டும் இந்த டிசைன் கொடுத்துருக்கேன். பாருங்கள், ஃபினிஷிங் சூப்பராக வந்திருக்கு. நம்மளுக்கு ஃபிட்டிங்காகவும் இருந்ததுனால சூப்பராக இருந்துச்சு இந்த டிசைன் வந்து. நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இன்னும் பிரைட் கலர்ஸ்க்கு வந்து இந்த மாதிரி ஸ்டிச் பண்ணி போடும்போது இன்னும் அழகாக இருக்கும். இந்த ப்ளவுஸுக்குமே சூப்பராக தான் இருந்துச்சு. கஸ்டமருங்க வந்து ஹாப்பி, சூப்பராக இருக்குக்கா அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. இவங்க வந்து ரொம்ப நாளாக என்கிட்ட ஸ்டிச் பண்ணுறாங்க. கிட்டத்தட்ட ஒரு 10 வருஷத்துக்கு மேலேயே என்கிட்ட ஸ்டிச் பண்ணுறாங்க. அதனால் வந்து என்னோடய ஸ்டிச்சிங் மெத்தட் அவங்களுக்கு தெரியும், அவங்களுக்கு பிடிக்கும். அதே மாதிரி என்கிட்டயே சொல்லிவிடுவாங்க, உங்களுக்கு இந்த ப்ளவுஸ்க்கு எப்படி ஸ்டிச் பண்ணுமோ அப்படி ஸ்டிச் பண்ணுங்கான்ட்டு. அது அப்படி சொல்கிறதே பெரிய விஷயம் இல்லையா? Okay friends, bye.